சொந்தமாகவே தொழில் பண்ண ஆசையா? வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ண ஆசையா? உங்களுக்கான ஒரு டெய்லி ஒரு ஐநூறுரூவா உங்களுக்காக நீங்களே சம்பாதிக்கணும், நீங்களே ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க போகிறேன். இந்த கிளாஸு ஃப்ரீ தான். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டா போதும். மூணே மூணு மாதம் தான். மூணு மாதத்துக்கு அப்புறமா நீங்களே டெய்லி ஐநூறுரூவா சம்பாதிக்க மாதிரி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கிளாஸ் அப்படின்னா ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ். நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த கிளாஸ் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணால் போதும், மற்றபடி கிளாஸஸ் எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டோட டெய்லரிங் கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்த மாதிரியே ஆர்டர்ஸ் எடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு சொல்லித் தருவோம். நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் இருக்கலாம், நூலை எப்படி போடணும்னு கூட தெரியாமல் இருக்கலாம், ஊசியை எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச்சில் பேசிக்ஸ்லேருந்தே சொல்லிக் கொடுக்கறனால பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ஜாயின் பண்ண ஒரு பத்தாவது நாள்லேருந்தே அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறது எப்படின்னு கூட சொல்லி கொடுத்துருவோம். ஸோ நீங்களும் இந்த த்ரீ மந்த்ஸை லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்தல வீட்டில் இருந்தே என்னைக்குனாலும் இன்ட்ரெஸ்டாக இருந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் வரும். அந்த அளவுக்கு ஒரு வீட்டில் இருந்து சுயதொழில் உருவாக்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டட்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் டீட்டெயில்ஸ் சொல்லி கேளுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்பி தருவேன். ஸோ டேட்டை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி மூணாம் தேதி வரைக்கும் நம்ம அட்மிஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். நாலாம் தேதிக்குள்ள வந்து ஜாயின் பண்ணிவிட்டு மூணே மூணு மாதம் தான் கற்றுக்கிட்டு டெய்லரிங் ஜேர்னியை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுங்க.